ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓரளவுக்கு இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். இவ்வளோ நேரம் சோம்பேறியாக தான் படுத்திருந்தேன். திங்கக்கிழமை கொஞ்சம் முன்னாடியே குளிச்சிருவேன், இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகி தான் குளித்தேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேராக வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட பேசினேன். இப்போ தான் நான் வந்து ஃபுல் கிளியராக நான் அவளுக்கு நான் சொல்லி இது பண்ணல. அதனால நான் அவங்ககிட்ட வந்து இப்போ பேசினேன். ஆஃபீஸில் தான் பேசியிருக்க மாட்டேன், வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் கேட்டேன், இந்த மாதிரி மொபைல் வாங்கி கொடுத்தேன்டா, அது வந்து காசு கொடுக்கல, இது மாதிரி சண்டை பிரச்சனை வந்துருச்சு. நான் கேட்டேன், அமௌண்ட் இவ்வளோ வர வேண்டியது இருக்குது, ஏன்னா ஷார்ட்டில் போட்டெல்லாம் பார்த்துருக்கல, அமௌண்ட் இவ்வளோ வர வேண்டியது இருக்குது, அது இல்லாமல் மொபைல் கொடுக்கணும், இந்த மாதிரி கொடுக்காம இருக்குதுப்பா அப்படின்னேன். வாங்கிட்டு போச்சுல, அதே மாதிரி கொடுத்துட சொல்லுங்கள் அப்படின்னா. அது கொடுக்குறோம்னு சொல்லி லைவில் பயங்கரமாக என்னை திட்டி போட்டிருக்குது, திட்டிச்சு கொடுக்குறோம்னு சொல்லி போட்டிருக்குது. ஆனால் மொபைல் இன்ன வரைக்கும் அது கொண்டாந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் அது இல்லை. பஸ்ஸுக்கு நான் எப்படி கொடுத்து விட்டேன், அதே மாதிரி அந்த பஸ் டெய்லி சென்னையிலேருந்து 7 மணிக்கு இங்கே வருது, கிளம்பி வருது, அந்த பஸ்ஸுக்கே கொடுத்து விட்டுறலாமே. நம்ம நினச்சா முயற்சி பண்ணுனா எதையாக இருந்தாலும் வெற்றி சாதிக்க முடியும். நான் ஒரு ஆஃப்டர் படிக்காத முட்டாள் கூட 24 ஹவர்ஸில் அந்த மொபைல் அங்கே போய் சேர்ற மாதிரி கொடுத்து ஹெல்ப் பண்ணி விட்டுருந்தேன். அதுக்கு எங்கள் பொண்ணு சொன்னால், அம்மா உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எதையும் கேட்க மாட்டீங்க சரியா, நான் சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும், இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னா. நமக்கு இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் தேவையாம்மா? நான் எதுக்கு சொன்னேன் ஃபஸ்ட்டு, அக்கா எதுக்கு சொன்னால் வேண்டான்ட்டு, நீங்கள் யார் பேச்சும் கேட்காம போனீங்க. சரி, உங்கள் வேலையை தான் லைவ் போடுறீங்களா, நீங்கள் மனம் உளைச்சலாக இருக்குது, ஒரு ஏதோ பண்ணுறீங்களா, நாலு பேர்த்துக்கு பேசுகிறீங்களா, அதை மட்டும் பாருங்கள், அதை மட்டும் பாருங்கள். அதை விட்டு போட்டு மொபைல் வாங்கி கொடுக்குறேன், அது வாங்கி கொடுக்குறேன், அவங்களுக்கு ஏதோ பணம் முடியலன்னு சொல்லி போட்டு ஹெல்ப் பண்ணேன், இப்போ கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு தேவையா அப்படின்னா. நான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுக்க முடியுமா உனக்கு? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குதுல்ல, நான் அதை பார்க்கணும், பையனை பார்க்கணும், படிக்க வைக்கணும். ஒரு சில என்ன சொன்னேன்னா சில ஆசைகள்லாம் இருக்கும் எங்களுக்கு, இப்படி வீடு கட்டணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்கும்ல. அதை நாங்கள் அதை பார்க்குவோமா, இல்லை உன்னையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? நாளைக்கு இப்போ ஒரு வாரமாக சாப்பிடலடி, இப்போ சொன்னேன் முடியல அப்படின்ட்டு, சாப்பிடல என்னால் முடியல, முடியல சென்னை வந்துடும்னு கேட்குறீங்க. ஓகே, நீங்கள் வாங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனால் இதெல்லாம் ஏன் இப்படி போய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரியாதா? அந்த 60 வயசில் நீங்கள் எல்லாம் எத்தனையோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அன்றைக்கி மறந்துட்டீங்களா? கஷ்டப்பட்டதெல்லாம் மறந்துட்டீங்களா? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. அப்படின்னு சொன்னான். அப்புறம் பார்க்குறேன்டா, கேட்டு பார்க்குறேன், கொடுத்தா பார்க்குறேன், இல்லை லாயர்கிட்ட பேசினேன், அவர் பிஸியாக இருக்குன்னு சொன்னார், அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னாரு. அப்படின்னா இதுக்கு போய் லாயர்கிட்ட பேசி என்ன பண்ண போகிறீங்க? போய் கொடுக்க சொல்லி கேளுங்க. நீங்கள் அங்கே போக வேண்டாம். நீங்கள் என்ன சொல்கிற, நீங்கள் எதுக்கு அங்கே போகிறீங்க? நீங்கள் அங்கே போயா நீங்கள் அந்த பிள்ளைங்க வந்தால் காசு கொடுத்துட்டு மொபைல் வாங்கிட்டு போச்சு, வா காசு வாங்கிட்டு. நீங்கள் ஃபோன்பேயில் காசு அனுப்பிச்சு விட்டீங்க, மொபைல் வாங்கி பஸ்ஸுக்கு கொடுத்து விட்டீங்க, அதே மாதிரி அதையும் கொடுத்துட்டு சொல்லுங்கள். இப்போ இருக்கிற அந்த 16,500 அந்த மொபைலையும் கொடுத்து விட்டு சொல்லுங்கள். 3 மாதம் யூஸ் பண்ணியிருக்குது, 3-4 மாதம், அதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கிக்கோங்க. நான் சும்மா இல்லை, அந்த 3 மாதம் ரஃப் அண்ட் டஃபாக யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த இதில் எனக்கு மொபைல் எவ்வளோ ப்ராப்ளம் வரும், அதுக்கு ஒரு 2000 போடுவேன் நான், சும்மா விட மாட்டேன். என்ன நீ 1 லட்சம் 1 லட்சம் சம்பாரிச்சிட்டு இருப்ப, நான் 2000 அதில் போடுவேன் எக்ஸ்ட்ரா. இன்னொன்று சொல்கிறேன், தயவு செஞ்சு நீ மொபைலை வந்து அவருக்கு சௌமியா அப்பாட்ட கொடுத்துரு சரியா? அவர் வருவார், அவர்கிட்ட கொடுத்துரு, அவர் பஸ்ஸு கொடுத்து விட்ருவார். அவர் பஸ் தெரியுமில்ல, அவருக்கு ஒரு அங்கே அந்த பஸ் தெரியும், அவருக்கு எல்லாமே தெரியும் டீட்டெயில்ஸ்லாம். அவர் டேரெக்டாக அங்கே வந்து பஸ் கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அந்த கொடுக்க வேண்டிய காசை நான் கொடுத்துக்கிறேன். 2000 மொபைல் யூஸ் பண்ணுக்கு 2000, 16,500, 18,500 நீ எனக்கு அமௌண்ட் போட்டு விட்ரு. இல்லைன்னு வச்சுக்குவேன், வேறு விதமாக பண்ணுவேன்.
ஏன்னா உனக்கு தான் தெரியுது எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம், நான் படிச்சிருக்கிறேன் அப்படி இப்படின்னு. ஒரே ஒரு இது கேட்குறேன் தெரியாமல் மக்களே, என் பொண்ணு ஒரு அடுத்தவங்களுக்கு பற்றி என்ன, என் பொண்ணு எப்படின்னா எங்கள் அம்மானா எனக்கு மட்டும் தான் இருக்கணும்னு அவன் நினைக்கிறேங்க. எங்கள் பெரியவன்ட்டு பேசினாலே அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு கோவம் வரும். பெரியவ இவகிட்ட பேசினா அவளுக்கு கோவம் வரும். அம்மா எனக்கு தான் வேணும். இந்த மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாளுங்க. எங்கிட்ட மட்டும் தான் பேசணும்னு எதிர்பார்ப்பாளுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது மூணாவது ஒருத்திக்கு போய் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டம். நான் எத்தனை நாள் அழுதுருப்பேன் அப்படிங்கிறா. நீங்கள் அந்த பிள்ளைகிட்ட டெய்லி பேசுகிற ஃபோன் பேசுறது பிடிக்கிறது எல்லாம் எனக்கு தெரியுது. நீ அந்த பிள்ளைய பற்றி என்கிட்ட பேசிட்டு கிடக்குறீங்க, எனக்கு எவ்வளோ வலி வந்து அழுதுருப்பேன் அப்படின்னு இப்போ அழுகுறா. உங்களுக்கு என்ன நான் பார்க்காம விட்டுட்டேன், எதை செய்ய மாட்டேன், நீங்கள் ரொம்ப கடையில் கிடந்து நான் பார்க்காம விட்டுட்டேனா, அந்த புள்ள பார்க்கும் அந்த பிள்ளை வீட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, இது கேட்குறா. ம் கேட்குவா, அவளுக்கு ரைட்ஸ் இருக்குது, கேட்குவா, வேறு வழி இல்லை, கேட்குவா. அழுகிறா, எனக்கு எவ்வளோ வேதனை இருக்கும் அப்படின்ட்டு. நான் என்ன பதில் சொல்லிட்டு, தயவு செஞ்சு அந்த பொண்ணுக்கிட்ட நான் எத்தனை டைம் சொல்லிட்டேன், அதை கண்டுக்கல எதுவுமே. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பொண்ணு வந்து நான் யாராவது ஆள் அனுப்பிச்சி விட்றேன், அவங்ககிட்ட நீ மொபைல் கொடுத்துரு சரியா? அந்த சௌமியா அப்பா வருவாரோ இல்லை வேறு யாரோ கூட இருக்கலாம், வருவாங்க. அமௌண்ட்டை வந்து இமிடியேட்டாக வந்து 18,500 போட்டு விட்ரு. ஏன்னா மொபைல் யூஸ் பண்ண நான் விடமாட்டேன். இல்லை நான் வேலை வெங்காயம் பிடுங்கினேன் அப்படின்னா அந்த 2000 காசு நீ அதில் எடுத்துக்கோ, அதுக்கு மேலே நீ ஒன்றும் ஒருத்தர். ஏன்னா என் சேனலை ஒன்று தொலைச்ச, என்னோடய சேனலை ஒன்று டிலீட் பண்ணிட்டேன், அதுக்கு பரிஸ்காரம் அவ்வளோதான். இந்த சேனலுக்கு நீ ஒன்றும் அதிகமாக பிடுங்கல, அதுவும் பிடுங்கல இதையும் பிடுங்கல, நீ வேணும்னு வெளியே வெட்டு வேணால் பேசிக்கலாம். என்ன மொபைலு அவர் வருவார், அவர்கிட்ட கொடுத்து விட்ரு சரியா, ஓப்பனாக. அதுக்கப்புறம் வந்து நான் எப்படியெல்லாம் மொபைல் நீட்டாக கொடுத்தனோ அதே மாதிரி வரணும். எங்காவது அங்கிட்டு இங்கிட்டு உரசிருந்துன்னு வச்சுக்கோ, அதுக்கு பெனால்ட்டி போடுவேன். நான் எப்போ நீட்டாக கொடுத்துருந்தேன், நான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணியிருந்தா அவ்வளோ நீட்டாக அப்படி வருமா மொபைல் அங்கே? அந்த நீ ஒவ்வொரு அந்த ஓப்பன் பண்ண பார்த்துட்டு எனக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீ தானே கெடுத்துக்கிட்ட அதெல்லாம். என்ன செய்வே எது எனக்கு தெரியாது. மொபைல் அவர் அனுப்பிச்சி விட்றேன், அவர்கிட்ட கொடுத்துரு. சௌமியா அப்பா வருவார் சரியா, கொடுத்து விட்டுரு. அவர் மாதவரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எனக்கு கொடுத்து விட்டுருவார். நான் யாருக்கும் மொபைல் கொடுக்க விரும்பலை, என்னுடைய மொபைல் இங்கே வரட்டும், அது சும்மாவே கிடந்தாலும் இருக்கட்டும், வந்துட்டு போயிட்டு போகுது. அவ்வளோ ஒன்றும் நான் ஒன்றும் பணக்காரி இல்லை. இந்த இப்போ பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன், எங்கள் பொண்ணு சொல்லுது, என்ன ஏம்மா ஏம்மா இப்படி பண்ணிக்கிறீங்க, நான் சொன்னால் உங்களுக்கு கோவம் வருதுமா அப்படிங்கிறா. இதுக்கு மேலே நான் என்ன போய் அந்த பிள்ளைகிட்ட கேட்டு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ம் நீ இந்த வீடியோவுக்கும் நீ நான் நேராக பார்த்துக்கிறேன் அவங்களுக்கு கொடுத்துக்கிறேன்னு சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் நானே வருவேன். வந்தவொடனே பெரிய பிரச்சனையாகும் தெரியுதா? வேற ஒன்றும் நான் வந்தேன்னா பெரிய வேறு மாதிரி பிரச்சனை ஆயிரும். அங்கே உனக்கும் நாரடிச்சு நாரி வச்சிருவேன். அது வேண்டாம், நீ முன்னாடியே பண்ணிக்கோ. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதில்ல. யாமினி நேசமணி நீங்கள் எல்லாம் பார்த்தாங்களும் டக்குன்னு சொல்லிக்கோங்க.